எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த வருஷம் ஃபுல்லாகவே வீடியோவை போட கிடையாது. ஏன்னா நம்ம சூழ்நிலை வந்து அந்த மாதிரி மாறி போச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிரச்சனையை வந்து நம்மளோட சொந்த பிரச்சனை வந்து வெளியே சொல்ல முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்டெப்பு எடுத்து முன்னாடி வச்சோம்னா ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி தள்ளி விடுது. அந்த மாதிரி சூழ்நிலை இந்த 2025 வாழ்க்கை, நம்மளோட வாழ்க்கை வந்து அப்படி ஆகிப்போச்சு. நம்மளோட வாழ்க்கைன்னு சொல்லக்கூடாது, என்னோட வாழ்க்கை அப்படி ஆகிப்போச்சு. 2026 ஆச்சுன்னா எனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கண்டிப்பாக 2026இல் கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? அதே போல் உங்களுக்கும் 2026 வாழ்க்கை வந்து எல்லா விதத்துக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி அந்த சிவபெருமானை வணங்கி கொண்டு, திருச்செந்தூர் முருகனை வணங்கி கொண்டு, எங்கள் கோயில் வழி முத்தாரம்மன் தாயையும் வணங்கி எல்லா பேரும் நல்லபடியாக 2026 வாழ்க்கை வந்து எல்லாத்துக்கும் நல்லா இருக்கணும்னு சொல்லி என்னோட மூலியமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக 2026 கஷ்டப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல வழியை காட்டுவார் அப்படிங்கிறது என்னோட முழு நம்பிக்கையோட இந்த இதை நான் சொல்கிறேன். 2026 அதுக்கு நம்ம வந்து நல்லபடியாக வாழணும்னா 2025இல் என்னென்ன தவறு பண்ணோமோ அந்த தவறை வந்து 2026இல் வராத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வாழலாம். அதுக்கு சிவபெருமானும் திருச்செந்தூர் முருகனும் கோயில் வழி முத்தாரம்மனும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வழியை காட்டுவாங்க. நல்லபடியாக வாழணும். மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Tiruppur Suresh.